வாழ்க வளமுடன் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களிடம் வந்து சேர்ந்ததே ஒரு அடையாளம். உங்க வாழ்க்கையில் யாரும் சொல்லாத 7 தந்திரமான ரகசியங்களை இன்று நீங்கள் கற்றுக்கொள்ளப் போறீங்க. இதைக் கேட்டவுடன் வாழ்க்கையே மாறும். கவனமாக கேளுங்கள். ஒரு நிமிடம். நீங்கள் ஒருபோதும் எதிர்பார்க்காத அதிர்ச்சியூட்டும் உண்மைகளை தெரிந்து கொள்ளத் தயாரா? நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒரு ரகசிய புதையல் மறைந்துள்ளது. அது என்னவென்றால், நாம் அறியாமலேயே நம்மைச் சுற்றியுள்ள உலகம் சில தந்திரமான விதிகளின் அடிப்படையில் இயங்குகிறது. இந்த விதிகளை புரிந்து கொண்டு பயன்படுத்த கற்றுக்கொண்டால் உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் மிக விரைவாக உங்கள் கைகளில் இருக்கும். சமூக வலைத்தளங்களில் வைரலாகும் வெற்றியாளர்களின் ரகசியம் இதுதான். வாழ்க்கை என்பது ஒரு சதுரங்க பலகை போன்றது. பல நேரங்களில் நாம் ஏன் தோற்கிறோம், ஏன் முன்னேற முடியவில்லை என்று புரியாமல் குழம்பிப் போகிறோம். இதற்குக் காரணம் எதிராளி, வாழ்க்கை பயன்படுத்தும் சில மறைக்கப்பட்ட நகர்வுகளை நாம் தெரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான். இந்த 7 தந்திரமான விதிகளை பற்றி தெரிந்து கொண்டால் நீங்கள் வெறும் பார்வையாளராக இல்லாமல் ஆட்டத்தின் போக்கை மாற்றும் ஒரு மகாவீரராக மாறுவீர்கள். இவை வெறும் தத்துவங்கள் அல்ல, இவை செயல்படும் உண்மையான விதிகளாகும். உங்கள் தனிப்பட்ட, தொழில் மற்றும் உறவு வாழ்க்கையில் உடனடி மாற்றத்தை உருவாக்கும் நிரூபிக்கப்பட்ட உத்திகள். நண்பர்களே, வணக்கம். நீங்கள் அனைவரும் எதிர்பார்க்கும் BuddhaShastra சேனலுக்கு உங்களை இதயபூர்வமாக வரவேற்கிறேன். நாம் இன்று பார்க்கப் போகும் இந்த 7 தந்திரமான விதிகள் வெற்றி பெற போராடும் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய வாழ்க்கை ரகசியங்கள். இவை உங்களை ஆளுமைப்படுத்தும் விதிகள். இவை உங்களை பாதுகாக்கும் விதிகள். இவை உங்களை வெற்றியின் பாதையில் தள்ளும் விதிகள். அப்படியானால் ஆரம்பிக்கலாமா? வாருங்கள். இந்த அற்புதமான பயணத்தில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த 7 தந்திரமான விதிகள் எப்படி உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலையும், முடிவையும், சிந்தனையையும் கட்டுப்படுத்துகின்றன என்பதை பார்க்கப் போகிறோம். இந்த விதிகளை நீங்கள் பயன்படுத்தினால் என்ன நடக்கும்? பயமற்ற முடிவுகள், தயக்கமின்றி சரியான முடிவுகளை எடுப்பீர்கள். அசாதாரண வெற்றி, மற்றவர்கள் போராடும் இடங்களில் நீங்கள் எளிதில் வெற்றி பெறுவீர்கள். வசீகரிக்கும் ஆளுமை, உங்கள் இருப்பை மக்கள் கவனிக்கத் தொடங்குவார்கள். தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்தவன் அருண். அவன் நல்லவன்.
ஆனால் அவன் வாழ்க்கை மட்டும் நல்லதில்லை. எதையும் மனப்பூர்வமாக செய்கிறான். ஆனா அவன் மேல் இருக்கும் மனிதர்கள் அவனை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அவனுடைய திறமையை யாரும் கவனிக்கவில்லை. அவன் பேசினால் யாரும் கேட்கவே இல்லை. அவன் நல்ல மனதை பலர் துஷ்பிரயோகம் செய்தார்கள். ஒரு நாள் அருண் எதையும் இழந்துவிட்டு மனமுடைந்து ஒரு பழைய பூங்காவில் ஒற்றை மனிதனாக உட்கார்ந்திருந்தான். அப்போது ஒரு முதிய சந்நியாசி அவன் பக்கத்தில் அமர்ந்தார். அவர்கள் கேட்டார்கள், மகனே, உலகம் உன்னை மதிக்க வேண்டுமா? அப்படியெனில் உலகம் புரியாத தந்திரங்களை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். அருண் ஆச்சரியப்பட்டான். என்ன சாமி, நான் நல்லவனாக இருந்தேன், அது போதாதா? சந்நியாசி சிரித்தார். நல்ல மனிதன் மட்டும் வெற்றிக்கு போதாது மகனே. நல்லவனாக இருந்தாலும் தந்திரம் தெரிந்திருக்கணும். நல்ல மனம், நுட்பமான அறிவு, அதுதான் உண்மையான வெற்றி. அந்த சந்நியாசி அருணுக்கு 7 தந்திரமான விதிகள் கற்றுக் கொடுத்தார். அவற்றை கற்ற நாள் முதலே அருண் வாழ்க்கையே மாறிவிட்டது. இப்போது அதே 7 விதிகளை உங்களுக்கும் நான் சொல்லப் போகிறேன். 1. எல்லோரிடமும் உண்மையை சொல்ல வேண்டாம். உங்க கனவுகளை எல்லோரிடமும் பகிர்ந்தால் அதை உடைக்க முயலும் மனிதர்களும் நிறைய. உங்க திட்டம் ரகசியமாக இருந்தால் வெற்றி விரைவாக வரும். 2. சண்டை எல்லாரிடமும் வேண்டாம், வேண்டிய இடத்தில்தான் ஒடுங்காமல் நில். அதை புத்தா சொல்கிறார், எல்லா ஜெயமும் போராடுபவருக்கே, சிலர் மீது மௌனம் ஜெயம். ஆனால் தவறானவர்களை நேராக நிறுத்தும் துணிவும் ஜெயமே. 3. உன்னை தாழ்த்துபவருக்கு ஒருபோதும் உணர்ச்சி காட்டாதே. உன் ரியாக்ஷன் அவர்களின் பவர்தான். நீ அமைதியாக இருந்தால் அவர்கள் பலகீனமானவர்கள் ஆகிறார்கள். 4. உனக்கு நன்மை தராத உறவுகளை மெதுவாக விட்டுவிடு. வாழ்க்கையில் எடையை குறைத்தால் தான் விமானம் பறக்கும். 5. உன்னை யாராவது உதாசீனம் செய்தால் உடனே ஓடி செல்லாதே. பின்வாங்கு, டிஸ்டன்ஸ் கொடு. அப்போதான் உன் மதிப்பு உயர்ந்து தெரியும். 6. உன்னிடம் இருக்கும் பலம், திறமை, திட்டம் எல்லாத்தையும் காட்டாதே. அதை காட்ட வேண்டிய நேரம் மட்டும் காட்டுங்கள். அப்போதுதான் நீங்கள் அதிர்ச்சி யாக மாறுவீர்கள். 7. தேவையான போது இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். இல்லை சொல்லும் திறமை தான் தந்திரமான மனிதர்களின் மிகப்பெரிய ஆயுதம். அருண் இந்த 7 விதிகளையும் பயன்படுத்த ஆரம்பித்தான். முன்னாடி அவனை உதாசீனம் செய்தவர்கள் இப்போ அவனை கவனிக்க ஆரம்பித்தார்கள். அவனை கட்டுப்படுத்த நினைத்தவர்கள் இப்போ மரியாதையாக பேச ஆரம்பித்தார்கள். அருண் வாழ்க்கையை மாற்றியது பணம் அல்ல, தந்திரம் தெரிந்த அறிவு. நண்பர்களே, வாழ்க்கை என்பது ஒரு முறை மட்டுமே கிடைக்கும் அற்புதமான சாகசம். இந்த 7 தந்திரமான விதிகளை நீங்கள் தெரிந்து கொண்டது உங்கள் முதல் வெற்றியாகும். இப்போது உங்கள் கைகளில் ஒரு சக்தி வாய்ந்த வழிகாட்டி உள்ளது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான், செயலில் இறங்குங்கள். இந்த விதிகள் மாயாஜாலங்கள் அல்ல, அவை உங்கள் அன்றாட முடிவுகளைப் பற்றியது. இன்று முதல் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவையும் இந்த விதிகளின் அடிப்படையில் சீரமைக்கத் தொடங்குங்கள். உங்கள் வாழ்க்கை மெதுவாக அல்ல, மின்னல் வேகத்தில் முன்னேறுவதைக் காண்பீர்கள். தெரிந்து கொள்வது ஆரம்பம், பயன்படுத்துவதே வெற்றி. நீங்கள் ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதற்கு தேவையான அனைத்து வலிமையும் திறமையும் உங்களிடம் உள்ளது. இந்த விதிகள் உங்களுக்கு வழிகாட்டும் ஒரு வரைபடம் மட்டுமே. நண்பர்களே, இந்த 7 தந்திரமான விதிகள் உங்களை மோசமான மனிதராக மாற்றுவதற்கல்ல, உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க, உங்க மதிப்பை உயர்த்த, உங்களின் வெற்றியை நோபடி ஸ்டாப் செய்ய முடியாத மாதிரி மாற்றுவதற்குதான். உங்களுக்கு இன்று கற்றது மதிப்பு வாய்ந்ததாக இருந்தால் ஒரு லைக், ஒரு கமெண்ட். இதே மாதிரியான ரகசியங்களை எதிர்நோக்கும் நண்பர்களிடம் இந்த வீடியோவை ஷேர் செய்ய மறக்காதீர்கள். இன்னும் சந்தா செய்யவில்லை என்றால் BUDDAG வை சப்ஸ்கிரைப் செய்து வையுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பிரியாவிடை நண்பர்களே.